வணக்கம். தெய்வத்தின் குரல் என்ற புத்தகத்தில் தத்துவமயமான விநாயகர் பற்றி தான், அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து அத்வைதம் பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். தெய்வத்தின் குரல் முதல் பகுதி, முதல் பதிப்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ விநாயக மூர்த்தியில் உள்ள ஒவ்வொரு சின்ன சமாசர தத்துவத்தை கவனித்தாலும் அதில் நிறைய தத்துவங்கள் வந்து இருக்குதுங்க. பிள்ளையாருக்கு தேங்காய் உடைப்பது எதற்குன்னா, விக்னேஸ்வரர் தம் அப்பாவான ஈஸ்வரரை பார்த்து உன் சிரசையே எனக்கு பலி கொடு என்று கேட்டாராம். எல்லாவற்றையும் காட்டிலும் உயர்ந்தது எதுதோ அது தியாகம் பண்ணினாலதான் மகா கணபதிக்கு பிரீத்தி ஏற்படுகிறது. அவ்வளோ பெரிய தியாகம் பண்ணுவதற்கு தயார் என்ற அறிகுறியாக தான் ஈஸ்வரரை போலவே 3 கண்கள் உடைய தேங்காயை சிருஷ்டித்து அந்த காயை அவருக்கு நாம் அர்ப்பணம் பண்ணும்படியாக ஈஸ்வரர் வந்து அனுகிரகித்தார். சிதறு தேங்காயின்னு உடைக்கிற வழக்கம் வந்து தமிழ் தேசத்துக்கு மட்டும்தான் உரியது. இப்படி சிதறிய துண்டங்கள் யாருக்கும் உரிமை என்றால் குழந்தைகளுக்கு தாங்க. இந்த உண்மை ஒரு குழந்தை மூலமாக தான் மகா பெரியவாக்கு தெரிய வந்ததா. அப்போ 1941வது நான் நாகப்பட்டினத்தில் சாதுர்மாசிய விரதம் அனுஷ்டித்து வந்தேன். அங்கே கோயிலில் பிள்ளையாருக்கு நிறைய சிதறு தேங்காய் போடுவது வழக்கம். காயை உடைக்கவா இடம் கொடுக்காத அளவுக்கு குழந்தைகள் ஒரே நெரிசலாக சேர்ந்துரும். திபு திபுன்னு அவை ஓடி வருவதில் என் மேலே விழுந்து விட போகிறதோ என் கூட வந்தவர்களுக்கு பயம். அவர்கள் குழந்தைகளிடம் இப்படி கூட்டம் போடாதீங்க, விலகி போங்கன்னு கண்டிச்சாங்களாம். அப்போ ஒரு பையன் டான்னு பிள்ளையாருக்கு தேங்காய் போட்டுட்டு அப்புறம் எங்களை இங்கே வராதீங்கன்னு சொல்ல உங்களுக்கு என்ன பாத்தியதை இருக்குது? சிதறுக்காய் போட்டால் அது எங்கள் பாத்தியதா, அது எடுத்துக்கொள்ள நாங்கள் வரதான் செய்வோன்னு அந்த பையன் ஜோரா சொன்னான். அதிலிருந்து உறுதியை பார்த்த போதுதான் எனக்கே வாஸ்தவம்தான், குழந்தை சுவாமியின் பிரசாதத்தில் குழந்தைகளுக்காக தான் முழு பாத்தியத்தையும் என்று தெரிஞ்சது. அகங்கார மண்டையோட்டை உடைச்சதால உள்ளே அமிர்த ரசமாக இளநீர் இருப்பதை இந்த சிதறுக்காய் உணர்த்துது. கணபதியை காட்டிலும் சரீரத்தில் பருமனான சுவாமி வேற யாருமே இல்லை. சிரசு யானையின் தலை, பெரிய வயிறு, பெரிய உடம்பு. அவருக்கு ஸ்தூல காயர் என்றே ஒரு பெயர் இருக்குது. மலை போல இருக்கிறார். ஆனால் அவர் சின்ன குழந்தை. சரி, குழந்தைக்கு எது அழகு? குழந்தை என்றால் அந்த பருவத்தில் நிறைய சாப்பிட வேண்டும். உடம்பு கொஞ்சம் கூட இளைக்கக்கூடாது. ஒரு சன்னியாசி நிறைய சாப்பிட்டு கொண்டே பெரிய சரீரியாக இருந்தால் அது அவருக்கு அழகல்ல. வயசாகிவிட்டால் ராத்திரி உபவாசம் இருப்பாங்க. குழந்தை அப்படி இருப்பது அழகா?
குழந்தைனா தொந்தியும் தொப்பையுமா கொழு கொழுன்னு இருந்தாதான் அழகு, நிறைய சாப்பிடுறது தான் அழகு. குழந்தைகள் நல்ல புஷ்டியாக இருக்க வேண்டும் என்பதை இந்த குழந்தை சாமியே காட்டி கொண்டிருக்கிறார். கையில் மோதகத்தை வைத்து கொண்டு. இவரோ யானை மாதிரி இருக்கிறார். அதற்கு நேர் விரோதமான சின்னஞ்சிறு அகிருதி உடையது மூஞ்சுரு. இதை அவர் தம் வாகனமாக வைத்து கொண்டிருக்கிறார். மற்ற சுவாமிகளுக்கு ஒரு மாடு, ஒரு குதிரை, ஒரு பக்ஷி என்ற வாகனம் இருக்குது. இவரோ தம் எத்தனைக்கு எத்தனை பெரிய சுவாமியாக இருக்கிறாரோ அத்தனைக்கு அத்தனை சின்ன வாகனமாக வைத்து கொண்டிருக்கிறார். சுவாமி எதை வாகனமாக வைத்து கொண்டாலும் வாகனத்தினால் சுவாமிக்கு கௌரவம் இல்லை, சுவாமியால் தான் வாகனத்துக்கு கௌரவம். வாகனத்துக்கு கௌரவம் கொடுக்க அதனுடைய சக்திக்கு ஏற்றபடி நெற்றி பிள்ளை யார் மாதிரியாக கனமில்லாமல் இருக்கிறார். அதற்கு சிரமம் இல்லாமல், ஆனால் அதற்கு மரியாதை கௌரவம் எல்லாம் உண்டாகும்படியாக தம் உடம்பை வைத்து கொண்டிருக்கிறார். ஸ்தூலகாயரமான போதிலும் பக்தர்கள் இருதயத்தில் கணக்காமல் லேசாக இருப்பேன் என்று காட்டுகிறார். ஒவ்வொரு பிராணிக்கும் ஒவ்வொரு அங்கத்துல அதிக கௌரவம் இருக்கும். கௌரிமான் என்று உண்டு. அந்த கௌரவம் வாலில் மயில் என்றால் அதற்கு தோகை விசேஷம். தோகையில் மயில் ஜாக்கிரதையாக ரட்சிக்கும். யானை எதை ரட்சிக்கும்? தன் தந்தத்தை தீட்டி வெள்ளை வேர் என்று வைத்திருக்கும். இந்த பிள்ளையார் என்கிற யானை என்ன பண்ணுதுன்னா அந்த கொம்புல உன்னை உடைச்சு அதனால மகாபாரதத்தை எழுதிற்று தன் அழகு, கௌரவம், கர்வம் எல்லாவற்றுக்கும் காரணமான இருக்கிற ஒன்றை காட்டிலும் தர்மத்தை சொல்கிற ஒண்ணுதான் பெரிது என்பதை இந்த விதம் இந்த யானை காட்டியது. நியாயத்துக்காக தர்மத்துக்காக எதையும் தியாகம் பண்ண வேண்டும் என்பதை தான் தந்தத்தை தியாகம் பண்ணி காட்டியிருக்குது. சுவாமிக்கு கருவி என்று தனியாக ஒன்று வேண்டியதே இல்லை. எதையும் கருவியாக அவர் நினைத்தால் உபயோகித்துக் கொள்வார் என்பதற்கும் இதுதான் உதாரணம். ஒரு சமயம் தந்தத்தாலேயே அசுரனை கொன்றார். அப்போது அது ஆயுதம். பாரதம் எழுதும் இப்போது அதுவே பேனா. நமக்கு பார்க்க பார்க்க அழுக்காத வஸ்துக்கள் சந்திரன், சமுத்திரன், யானை ஆகியன இவற்றையெல்லாம் எத்தனை தடவை எத்தனை நேரம் பார்த்து கொண்டிருந்தாலும் அலுப்பு சலிப்பில்லாத ஆனந்தம் பொங்கும். அதனால தான் குழந்தை சுவாமி தன்னை பார்க்கிற ஜனங்களுக்கும் எல்லாமே பார்க்க பார்க்க ஆனந்தம் எப்போதும் பொங்கி கொண்டிருக்கும்படியாக யானை உருவத்தோடு இருக்கிறார். அது ஆனந்த தத்துவம், ஆறாத ஆசையின் தத்துவம். அவர் பிறந்ததே ஆனந்தத்தில். பண்டாசுரன் விக்ன மந்திரங்களை போட்டு அம்பாளின் படை தன்னை நோக்கி வரா முடியாதபடி செய்த போது பரமேஸ்வரர் அவரை ஆனந்தமாக பார்த்தபோது அவளும் ஆனந்தமாக இந்த பிள்ளையை பெற்றாள். அவள் விக்ன எந்திரங்களை உடைத்து அம்மாவுக்கு சகாயம் செய்தார். அவர் பார்வதி பரமேஸ்வரருக்கு பிள்ளை. இந்த உலகத்துக்கே மூலத்திலிருந்து ஆவிர் பவித்ததனால்தான் அவரை நாம் பிள்ளையார் பிள்ளையார் என்று விசேஷித்து அழைக்கிறோம். எந்த சுவாமியை உபாசிப்பதாலும் முதலிய விநாயகருடைய அனுகிரகத்தை பெற்றுக்கொண்டால்தான் அந்த காரியம் விக்னம் இல்லாமல் நடைபெறும். அவரையே முழு முதற் கடவுளாக பிரதான மூர்த்தியாக வச்சு உபாசிக்கிற மதத்துக்கு கணாபத்தியம் என்று பெயர். பிள்ளையாருக்கு எதிரே நின்று தோப்பு கர்ணம் போடுகிறோம். அது நமக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தவர் மகாவிஷ்ணு தான்னு ஒரு கதை இருக்குது. ஒரு சமயம் மகாவிஷ்ணுவினுடைய சக்கரத்தை அவரது மருமகனான பிள்ளையார் விளையாட்டாக பிடுங்கி கொண்டு தம் வாயில் போட்டு கொண்டு விட்டாராம். பிள்ளையாரிடமிருந்து திரும்ப பிடுங்குவது முடியாது. அவர் மிகவும் பலமுடையவர். அதட்டி மிரட்டி வாங்கவும் முடியாது. ஆனால் அவரை சிரிக்க வைத்து சந்தோஷத்தில் அவர் வாயில இருந்து சக்கரம் கீழே விழுந்ததால் எடுத்து கொண்டு விடலாம்னு மகாவிஷ்ணுவுக்கு தோன்றியதாம். உடனே நாலு கையினாலும் காதுகளை பிடித்து கொண்டு ஆடினாராம். விநாயகர் விழுந்து விழுந்து சிரித்தாராம். சக்கரமும் கீழே விழுந்தது. விஷ்ணு எடுத்துக்கொண்டுட்டார். தோற்பி, அதாவது தோப்பு கர்ணம் என்பது தோப்பு கர்ணம் என்று மாறியது. தோற்பி என்றால் கைகளினால் என்று அர்த்தம். கர்ணம்னா காது. தோற்பி கர்ணம் என்றால் கைகளால் காதை பிடித்து கொள்வது. விக்னேஸ்வரருடைய அனுகிரகம் இருந்தால்தான் லோகத்துல எந்த காரியமும் தடையில்லாம நடக்கும். தடைகளை நீக்கி பூர்ண அனுகிரகம் செய்கிற அழகான குழந்தை தெய்வம் தான் பிள்ளையார். அவரை பிரார்த்தித்து பூஜை செய்து நாம் விக்னங்கள் இன்று நல்வாழ்வும் வாழ்வோமாக.